அனைவருக்கும் வணக்கம். 2024 நாடாளுமன்ற தேர்தல் 7 கட்டமாக நடந்துகிட்டு இருக்கு. ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற மாநிலம் வந்து தெலுங்கானா. தெலுங்கானாவில் உள்ள மொத்த நாடாளுமன்ற தொகுதிகள் 17. 2019இல் பிஜேபி 4 தொகுதிகளையும், இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் 3 தொகுதிகளையும், பிஆர்எஸ் பாரதிய ராஷ்டிர சமிதி அவங்க 9 தொகுதிகளையும், ஏஐஎம்ஐஎம் அதாவது ஒவைசியுடைய கட்சி வந்து ஒரு தொகுதியும் ஜெயிச்சாங்க. 2024 பொறுத்த வரைக்கும் பிஆர்எஸ் 17 தொகுதியில் நிற்கிறாங்க. அதே மாதிரி இந்தியன் நேஷனல் காங்கிரஸும் 17 தொகுதியில் நிற்கிறாங்க. பிஜேபியும் 17 தொகுதியில் நிற்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய மோடி அலை வீசுறதுனால தெலுங்கானாவில் பிஜேபி 10 முதல் 12 தொகுதியில் ஜெயிக்கும் அப்படின்னும், இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் 4 முதல் 6 தொகுதியில் ஜெயிக்கணும், ஏஐஎம்ஐஎம் ஒவைசியுடைய கட்சி வந்து ஒரு தொகுதியை ஜெயிக்கும் அப்படிங்கிறதா நான் கணிக்கிறேன். அதே மாதிரி இந்த முறை பிஜேபி 30% வாக்குகளை தாண்டும் அப்படிங்கிறத உறுதியாக நம்புகிறேன். பிஆர்எஸ் உடைய வாக்குகளில் பெரும்பாலான வாக்குகள் காங்கிரஸுக்கு போகாமல் பிஜேபிக்கு வரும். அதனால் பிஆர்எஸ் ஒரு தொகுதியை கூட ஜெயிக்காது அப்படிங்கிறதா என்னுடைய கணிப்பு. என்னுடைய இந்த கணிப்பு கரெக்டாக வருதா தப்பாக வருதாங்கிறத ஜூன் 4ஆம் தேதி நம்ம பார்க்கலாம்.